Welcome to Vidhaigal study centre. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஒரு கவிதையின் மூலியமா துவங்குவோம். ஓகே. அழகு தமிழோடு அதிகாலை, அழகான காலை வேளையில் அமைதியான சூழ்நிலையில் மன அமைதியுடன் தெளிவாக தாய் தமிழினை அள்ளிப்பருகலாம் வாருங்கள். ஸோ இந்த கவிதையின் மூலியமா உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்? தமிழுக்கான வகுப்புகள் நம்ம துவங்க போறோம் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும், கரெக்டுங்களா? ஸோ அதன் அடிப்படையில் காலையில் 5 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் தமிழுக்கான வகுப்புகள் நம்ம துவங்க போகிறோம். எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா 26/1/2024 நம்ம துவங்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ கிளாஸ் எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பாரதியாரினுடைய கவிதை ஒன்று பார்ப்போம். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானமிங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓகே, ஸோ பாரதியாரினுடைய இந்த உரத்த குரலின் மூலியமா நம்ம வகுப்புகள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். ஓகேங்களா? பாடத்திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். பகுதி ஆ, ஆ மற்றும் இ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பிளிட் பண்ணி தமிழ்ல கொடுத்துருப்பாங்க. குரூப் 2 ஆகட்டும் குரூப் 4 ஆகட்டும் ரெண்டுக்குமே தமிழ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். 100 கேள்விகள் தமிழ்ல இருந்து கேட்பாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 100 கேள்விகள்ல 75 கேள்விகள் ஜிகேல இருந்தும் 25 கேள்விகள் மேக்ஸ்ல இருந்தும் கேட்பாங்க. கரெக்டுங்களா? ஸோ இந்த 100 கேள்வி அப்படிங்கிறது நமக்கு கையில கொடுத்துட்டாங்க. தமிழ் தான்ப்பா, நீங்க எங்க சுத்தி வளைச்சு கேட்டாலும் தமிழ்ல இருந்து மட்டும்தான்ப்பா நாங்க கேட்போம் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில நமக்கு கையில இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் அப்படின்றதான் நம்முடைய தமிழ். கரெக்டுங்களா? ஸோ இந்த தமிழ்ல ஈஸியா நம்ம எப்படி 95+ எடுக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு வே இந்த கிளாஸ்ல இந்த செஷன்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அண்ட் then இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம கிளாஸ்க்கு அட்மிஷன் போடுறவங்களுக்கு கண்டிப்பா 95+ எடுக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ பகுதி ஆ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இலக்கணம். ஸோ இலக்கணம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். மொத்தம் 21 தலைப்புகள்ல நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி பார்க்க போறோம் அப்படின்னா செஷன் வைஸ் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகள் வைஸ் நம்ம பார்ப்போம். அதே பகுதி ஆ பொறுத்த வரைக்கும் இலக்கியம் மொத்தம் 10 தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பகுதி இ, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ அறிஞர்கள் பத்தின தகவல்கள், அவங்களுடைய தொண்டுகள் என்னென்ன அப்படின்றதும் எனது மொத்தம் 21 தலைப்புகள்ல கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் எக்ஸ்ட்ராவும் நிறைய தகவல்கள்லாம் இந்த டாபிக்ல வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்த்தோன்னா மொத்தம் மூன்றா பிரிச்சிருக்காங்க. ஒன்று என்ன? இலக்கணம், இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம தமிழுக்கான செஷன் எடுக்க போகிறோம் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. பேட்ச் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 500 ரூபாய். ஸோ உங்களுக்கு இருக்கிறது ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் கிளாஸ் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 95+ அப்படின்ற மார்க் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட நீங்கள் எக்ஸாம் ஹால்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும்.
கண்டிப்பாக தமிழில் 95க்கு மேலே எடுத்தாதான் நம்ம வேலைக்கு போக முடியும் அப்படின்றது தெரியும். ஸோ அது கூடிய ஒரு கேள்வியிலும், ஓகே இப்படி எடுத்தாதான் வேலைக்கு போக முடியும்னு சொல்றீங்க, நான் எப்படி அந்த மார்க் எடுக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்க நம்ம போய் கேட்போம், கரெக்டுங்களா? அவங்க என்ன சொல்லுவாங்க, தமிழை பொறுத்த வரைக்குமே 6வதுலேருந்து 12வது வகுப்பு புத்தகம்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, அட்டை டு அட்டை படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? ஸோ அந்த வே அப்படிங்கிறது கரெக்டா யோசிச்சு பாருங்க. புக்ல இருக்கிறது எல்லாமே படிக்கணுமா அப்படின்றது ஒன்றும் கிடையாது. சிலபஸ் அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு விஷயம், கரெக்டுங்களா? ஸோ அதன் அடிப்படையில் நம்ம சிலபஸ் வச்சு படிக்கும் போது தான் நம்ம என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக ஈஸியான வேலை நம்ம எக்ஸாமை அட்டன் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ அதுவே நீங்கள் புக்ஸ் ஃபுல்லாக நான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியாது, 95+ எடுக்க முடியாது. ஏன்னா வந்துட்டு நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். அதே சிலபஸ் வைஸ் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அண்ட் உங்களுக்கு படிக்கிற அதிகமாகவும் தெரியாது, ஈஸியாகவே உங்களுக்கு முடிச்சிடலாம். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய கிளாஸஸ் ஆனது சிலபஸ் வைஸ் தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாலடியார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் அது நியூ புக்கில் எங்கே இருக்குது, ஓல்டு புக்கில் எங்கே இருக்குது, ப்ளஸ் எக்ஸ்ட்ராவும் நாங்கள் என்ன பண்ணுவோம், நாலடியாருடைய தகவல்களை உங்களுக்கு கொடுப்போம், ஓகேங்களா? ஸோ இப்படி நீங்கள் படிக்கும்போது சிலபஸ் வைஸ் நீங்கள் முடிச்சிருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருப்பீங்க. அண்ட் then 95+ எடுக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் உங்களுக்குள்ள எழும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கிளாஸஸ் இருக்கும். அண்ட் then இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய சென்டரில் படித்து ஆல்ரெடி இப்போ வேலையில் இருக்கவங்களே 95+ மார்க் எடுத்திருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, சிலபஸ் வைஸ் நான் நியூ புக்கு ப்ளஸ் எனது ஓல்டு புக் தமிழ் படித்தேன், ஸோ அதனால தான் என்னால் மார்க் 95+ தமிழ் எடுக்க முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு எது முக்கியம் அப்படின்றத கரெக்டாக பார்க்கணும். ஸோ அந்த வே அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம யோசிக்கவே கூடாது, அந்த வேலை பயணிக்க ஆரம்பிச்சிடணும், ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு ஈஸியான ஒரு வே என்ன 95+ அப்படின்னா சிலபஸ் வைஸ் படிக்கிறோம், ஓல்டு புக்கை படிக்கிறோம், நியூ புக்கை படிக்கிறோம், அவ்வளோதான். ஸோ இப்போ கிளாஸஸும் உங்களுக்கு கண்டிப்பாக அப்படி தான் நாங்கள் எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ நம்பி நீங்கள் கண்டிப்பாக கிளாஸை அட்டன் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ கிளாஸஸ் பொறுத்த வரைக்குமே டைம் பார்த்தோன்னா காலையில் 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும், ஓகேங்களா? ஸோ இதில் 5 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் உங்களுக்கு கிளாஸஸ் நடைபெறும். ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த அரை மணி நேரம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி இப்போ நாலடியார் பற்றி பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த செஷனில் நாலடியார் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ அதில் ப்ரீவியஸ் இயரில் நாலடியார் பற்றின கேள்விகள் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். அண்ட் then நம்ம பார்த்த செஷன்லேருந்து ஒரு 10 கேள்வி ஆர் 20 கேள்வி எடுத்து ஸோ அதிலிருந்து உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்போம். இண்டிவிஜுவலாக எல்லாத்தையும் தனித்தனியாக கேட்போம். ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு கிளாஸஸ் வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ class time 5 AM to 7 AM, 5 to 6:30 அப்படிங்கிறது கிளாஸ் நடைபெறும். அதே 6:30 to 7 AM உங்களுக்கு ஓரல் டெஸ்ட்டும் இருக்கும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ அதனால் ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை நீங்கள் எப்படி சுற்றி வளைச்சு கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்னு நம்பிக்கையோடு தான் அடுத்த கிளாஸ்க்குள்ளே நுழையலாம், ஓகேங்களா?
அடுத்தது கல்வி முறை. ஓகே, ஸோ இப்போ நம்ம படிக்கிறோம், ஓகே, நிறைய படிக்கிறோம், ஜிகே இருக்கு, மேக்ஸ் இருக்கு, மேக்ஸ் ஃபார்முலாஸ் படிக்கிறோம், அண்ட் then Tamil படிக்கிறோம். பட் படிக்கிறதுக்கான முறை என்ன அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, ஒரு பாடல் கம்பராமாயணம், இது 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த படத்தை வச்சு யாரெல்லாம் படிச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு சூப்பர், வெரி குட். ஸோ படிக்காதவங்களுக்கு சொல்கிறேன் எப்படி படிக்கணும் அப்படின்றதையும் இப்போ நம்ம பார்ப்போம். பாலகாண்டம் நாட்டுப்படத்தில் பாருங்க, ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந்தாங்க, கொண்டல் கண் முழவினேங்க குவளை கண் விழித்து நோக்க, தெண்டிரை எழினி காட்ட தேம்பிழி மகரையாலின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. முதல்ல பாருங்க, தண்டலை மயில்களாட, அதாவது தண்டலை என்றால் இந்த இடத்துல சோலையை குறிப்பிடக்கூடிய ஒரு சொல். ஓகேங்களா? இந்த சோலையில் மயில்கள் ஆடிக்கொண்டுள்ளதாம். ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த சோலையில மயில்கள் ஆடிக்கொண்டு உள்ளது. ஸோ அதனால அதை வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்களேன், தாமரை விளக்கம் தாங்க. ஸோ இந்த படத்திலே பாருங்க, கிளியரா தெரிஞ்சது, தாமரை மலர்கள் விளக்குகளை ஏந்தி கொண்டு நின்று கொண்டிருக்கிறது அப்படின்றத அழகா குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதான் எனது தாமரை விளக்கம் தாங்கு, விளக்குகளை தாங்கி கொண்டு உள்ளது. அடுத்தது கொண்டல் கண் முழவினேங்க. கொண்டல் என்றால் எனது மேகங்கள். ஸோ இந்த மேகங்கள்லாம் ஒன்று திரண்டு முழவுகளை மீட்டி கொண்டுள்ளது, அந்த மத்தளத்தை கொட்டுகின்றதை தான் அந்த முழவு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கொண்டல்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணதான், அந்த முழவினை ஏங்க அப்படின்னா வந்துட்டு ஒழிக்குது அப்படின்றத அந்த ஏங்க அப்படின்றதுனுடைய பொருள். குவளை கண் விழித்து நோக்க, குவளை என்றால் குவளை மலர்கள். ஸோ இந்த குவளை மலர்கள் என்ன பண்ணுதான், அப்படியே ஒரு கண் ஓப்பன் பண்ணா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தோற்றத்தை கொடுக்கின்றதா. ஸோ அதன் அடிப்படையில அந்த குவளை கண் விழித்து நோக்குகின்றதே அப்படின்னு சொல்லிட்டு அழகா பாடியிருக்காங்க. அந்த குவளை கண் விழித்து நோக்க, நோக்க அப்படின்னா பார்க்கிறது. தெண்டிரை எழினி காட்ட. ஸோ இவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. தெளிவான அந்த திரை என்றால் அலைகள். அந்த அலைகள் எப்படி இருக்கின்றது பார்க்கிறதுக்கு ஒரு எழினி, எழினி என்றால் திரைச்சீலை, அந்த திரைச்சீலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த அலைகள் காட்சியளிக்கின்றது அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது தேம்பிழி மகரையாளின் வண்டுகள் இனிது பாட. தேம்பிழி மகரையாளின் அப்படின்னா தேனை போன்ற இசையினை கொடுக்கக்கூடியதுதான் இது அப்படின்னு பார்த்தோம்னா மகரையாழ். ஓகேங்களா? ஸோ அந்த மகரையாளிலிருந்து வரக்கூடிய இசை எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு இசையைத்தான் வண்டுகளானது ஒலித்து கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாங்க. பாருங்க, வண்டுகள் என்ன பண்ணுது, மகரையாழ் இருக்குல்ல, அதுல எப்படி ஒளி வருமோ அந்த மாதிரி ரீங்காரம் இட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இவ்வளவு அழகான ஒரு பாடல் பாருங்க. ஸோ அதுவும் இந்த படத்தை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடல் உங்களுக்கு எப்பயுமே மறக்கவே மறக்காது அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்தது மருதம் வீற்றிருக்கும் மாதோ. ஸோ இந்த மாதிரி ஒரு காட்சியை கொண்டதுதான் எங்களுடைய மருதம். மருதம் என்றால் வயலும் வயல் சார்ந்த இடம். ஓகேங்களா? ஸோ இந்த வயலும் வயல் சார்ந்த இடமானது இப்படிதான் காட்சி அளிக்கின்றது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன இருக்கு, மயில்கள் ஆடிக்கொண்டுள்ளது, தாமரைகள் விளக்குகளை தாங்கி கொண்டிருக்கின்றது. அடுத்தது குவளைக்கண் விழித்து நோக்குது. அந்த குவளை மலர்கள் கண்களை விழித்து நோக்கி கொண்டிருக்கிறது. கொண்டல்கள், அதாவது என்னது, அந்த மேகங்கள்லாம் மத்தளத்தை கொட்டி கொண்டு உள்ளது. அடுத்தது வண்டுகள் பார்த்தோமா, வண்டுகள் எனது ரீங்காரம் இடுது. எப்படி மகர யாழிலிருந்து வரக்கூடிய ஒளியை போன்று ரீங்காரம் இட்டு கொண்டுள்ளது. அந்த திரைச்சீலையானது எப்படி காட்சியளிக்கிறது, தென்னிறை வந்துட்டு திரைச்சீலை போன்ற காட்சியை நமக்கு கொடுக்கின்றது அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இவ்வளவு அழகான ஒரு பாடல். ஸோ நம்ம படிக்கும் போது கல்வியினுடைய முறையானது விஷுவலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கொண்டு வரும்போது தான் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், ஈஸியாக நம்ம மார்க் எடுக்கணும். ஸோ விஷுவலைசேஷன் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அப்படி நம்ம படிக்கும்போது நம்ம படிக்கக்கூடிய விஷயங்களானது நம்மளுடைய கற்பனையிலேயே வந்துடணும். ஓகேங்களா? ஸோ உங்கள் மயிலாடுதுப்பா மயிலாடுதுப்பா குவளை கண் விழித்து நோக்குதுப்பா அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு இது கம்பராமாயணம் தான் அப்படின்றது ஈஸியாக ஞாபகத்தில் போடலாம். ஸோ ஒவ்வொரு பாடலுமே எனக்கு நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பாடல் பொறுத்த வரைக்கும் நமக்கு மனப்பாட பகுதியாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம கண்டிப்பாக இதுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சாகணும். ஸோ நமக்கு ரொம்ப வந்துட்டு பெரிய விஷயம் தமிழ் படிக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, ஈஸி தான். ஸோ எல்லாமே நம்மளுடைய கற்பனையில் வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் அட்டாச் பண்ணி படித்து பாருங்கள், சுவாசிச்சு படிக்கலாம். நம்ம தமிழை ஈஸியாக நம்ம 95+ மார்க் வாங்கிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ கல்வியினுடைய முறை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம கிளாஸஸ் பொறுத்த வரைக்குமே பாடத்திட்டங்கள் படி தான் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி சொல்லியாச்சு, சிலபஸ் வைஸ் தான் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். ஓகே, சிலபஸில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் இருக்கும். நாலடியார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா old book, new book plus extra, ஓகேங்களா? எக்ஸ்ட்ராவும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஃபுல் நோட்ஸாக உங்கள் கைக்கு கிடைச்சிரும். ஓகே, நெக்ஸ்ட்டு முந்தைய ஆண்டு வினாக்கள் 6:30 to 7 AM முந்தைய ஆண்டு வினாக்கள் உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அது உங்களுக்கு அட்டாச் பண்ணி இப்போ கிளாஸ் நடத்தும் போதே உங்களுக்கு ஒரே கல்லில் 3 மாங்காய் அப்படின்ற மாதிரி தான் ஓல்டு புக்கும் கொடுத்துருவோம், நியூ புக்கும் கொடுத்துருவோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் நாங்கள் கேட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ இதனால் உங்களுக்கு தமிழை பொறுத்தவரைக்குமே கவலையே வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். அடுத்தது கிளாஸஸ் எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். கிளாஸ் வந்துட்டு உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். ஓகேங்களா? வாரம் ஒரு முறை தேர்வு. ஸோ இப்போ திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் கிளாஸஸ் எடுத்து வர்றோம். ஓகே, அது நீங்கள் எப்படி படிச்சிருக்கீங்க, எப்படி கவனிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு டெஸ்ட்டு தான் ரிவிஷன் டெஸ்ட்டுன்ற மாதிரி நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். சனிக்கிழமை நீங்கள் அது ரிவிஷன் பண்ண பிறகு ஞாயிற்றுக்கிழமை காலையிலே உங்களுக்கு OMR plus நாங்கள் என்ன பண்ணுவோம், கொஷின் பேப்பரும் சென்ட் பண்ணிவிடுவோம். ஈவினிங் உங்களுக்கு அந்த கொஷின் பேப்பருக்கான டிஸ்கஷன் கிளாஸும் வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அண்ட் then இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா மாதத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் உங்களுக்கு நாங்கள் பிடிஎஃபாக என்ன பண்ணுவோம், ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுவோம் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேருக்கும். ஓகேங்களா?
ஓகே, நெக்ஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை கொஷின் பேப்பர் அனலைசிஸ் கிளாஸஸும் உங்களுக்கு நடைபெறும். அண்ட் then இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வாரத்திற்கான கரண்ட் அஃபேர்ஸுமே உங்களுக்கு நாங்கள் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு காலையில் கொஷின் பேப்பரும் வந்துடும், ஓஎம்ஆரும் சென்ட் பண்ணிவிடுவோம், குரூப்லேயே உங்களுக்கு எல்லாமே போட்டுருவோம். அண்ட் then evening உங்களுக்கு அந்த கொஷின் பேப்பருக்கான டிஸ்கஷன் கிளாஸும் நடைபெறும். ஓகேங்களா? ஓகே, இப்போ உங்கள் கிளாஸஸ் பொறுத்த வரைக்கும் 26/1/2024 ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முதல்ல இன்ட்ரோ கிளாஸில் நாலடியார்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அண்ட் then இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தலைப்புகள் மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு வந்துட்டு போர் அடிக்காது, ஒரே தலைப்பு போகிற மாதிரி இருக்காது. ஸோ அதனால் இன்ட்ரெஸ்டிங்காக தான் கிளாஸ் இருக்கும். ஓகே, ஸோ அப்போது பகுதி ஆ ஆ இ. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்புகளில் உங்களுக்கு கிளாஸஸ் நாங்கள் கொண்டு போக போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அந்த ஒரு வாரம் என்னென்ன எடுத்தோம் அப்படிங்கிறத வச்சு உங்களுக்கு டெஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஓகே, மொத்தம் உங்களுக்கு 100 கிளாஸஸ் நடைபெறும். அண்ட் then உங்களுக்கு கிளாஸஸ் ஃபினிஷ் ஆன பிறகு வீக்லி ஒரு டெஸ்ட், ரிவிஷன் டெஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? வீக்லி ஒரு டெஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு லாஸ்ட்டாக பார்த்தோன்னா கிளாஸ் ஜூன் மாதம் 8ஆம் தேதி முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வீக்லி உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். எக்ஸாம் வந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் டெய்லி கூட டெஸ்ட் உங்களுக்கு நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ரெடி பண்ணி தரோம். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ நீங்கள் பார்த்த செஷன் ஓகே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு கிளாஸஸ் வந்துட்டு அட்டன் பண்ணலாம், அட்மிஷன் போடலாம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா முன்னாடி நாங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கிளாஸஸ் பற்றின டீட்டெயில்ஸ் ப்ளஸ் வந்துட்டு எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத கேட்கலாம். Okay, thank you guys.